கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடி அருகேயுள்ள அம்பலவாணன்பேட்டை கிராமத்தில் பாமக வன்னியர் சங்கத்தைச் சேர்ந்த 4 இளைஞர்கள் அம்பேத்கர் சிலை மீது பெட்ரோல் குண்டு வீசியுள்ளனர். காவல்துறை அவர்களை கைது செய்து வழக்கு போட்டுள்ளது. ஒரு சிலை மீது இவர்களுக்கு அப்படி என்ன கோபம் இருக்க முடியும் என்ற ஒரு கேள்வியை நாம் எழுப்பினால் பதில் ஒன்றுதான். ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்து மாமேதையாக உருவெடுத்து நாடு முழுவதும் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களை தலைநிமிரச் செய்த மகத்தான தலைவனாக இவர் இருக்கிறாரே என்கிற கோபம் சாதி வெறியர்களுக்கு வருவது என்பது இயல்புதான். தமிழகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று சொல்லப்படுகிற பறையர்கள், சாம்பவர்கள், அருந்ததியர்கள், இருளர், மலைவாழ் மக்கள் எல்லோரும் தங்களின் தலைவராக உலகமே வியந்து போற்றும் மாமேதை அண்ணல் அம்பேத்கரை தலைவராக போடுகிறார்களே, போற்றுகிறார்களே, இதுதான் அவர்களுக்கு எரிச்சலாக இருக்கிறது. வன்னியர் சங்கம் தனது சாதி இளைஞர்களை நல்ஒழுக்கப்படுத்துவதற்கு பதிலாக பொறுக்கித்தனங்களை, அநீதிகளை, சமூக விரோத செயல்களை சொல்லிக் கொடுப்பதன் விளைவுதான் டாக்டர் அம்பேத்கர் சிலை மீது குண்டு வீசும் அளவுக்கு வந்துள்ளது. இந்த சட்டவிரோதமான செயல் எங்கிருந்து வருகிறது தெரியுமா? சட்டவிரோதமாக சந்தன மரத்தை வெட்டி யானைகளை கொன்று தந்தத்தை திருடிய கிரிமினல் வீரப்பனை தலைவனாக ஏற்றுக்கொண்ட இளைஞர்களுக்கு இப்படி நல்லொழுக்கம் எப்படி வரும்? ஒரு கூட்டத்தில் வன்னியர் சங்க தலைவர் காடுவெட்டி குரு பேசுகிறார். நாங்கள் நினைத்தால் இந்த நாட்டையே கொளுத்துவோம் என்று பேசுகிறார். இதை கேட்கும் வன்னியர் சங்க இளைஞர்களுக்கு பொறுக்கித்தனம் வராமல் பட்டம் பெற்று பதவி பெற வேண்டும் என்ற சிந்தனையா வரும்? நாங்கள் உயர்ந்த சாதி, பெருமையான சத்திரிய சாதி என்று பேசுகிறீர்களே, உயர்ந்தவன் என்பதன் பொருள் என்ன? நல்ஒழுக்கம் உடையவன் என்று பொருள். ஒழுக்கம் தவறியவன் எப்படி உயர்ந்தவனாக இருக்க முடியும்? ஒரு சிலை மீது வெடிகுண்டு வீசும் அளவுக்கு நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் இதைவிட இழிந்த செயல் ஏதாவது இருக்க முடியுமா? ஒழுக்கத்தை பற்றி திருவள்ளுவர் பேசுகிறார். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும் என்கிறார். அதாவது இதன் பொருள் என்ன? ஒழுக்கம் உள்ளவன் குடி சிறப்பாகும் என்கிறார். ஒழுக்கமாக இருக்கிறன்னா உன் குடியே சிறப்பாக இருக்கும்ன்றார். ஒழுக்கத்தில் தவறினால் தாழ்ந்த குலத்தவனாய் ஆக்கிவிடும் என்கிறார். இதுதான் இதனுடைய பொருள். இந்திய அரசின் அரசியலமைப்பு தந்தை டாக்டர் அம்பேத்கர் சிலை மீது உங்கள் இழிந்த வன்மத்தை காட்டுகிறீர்களே, நீ எப்படி உயர்ந்த குலத்தவனாய் இருக்க முடியும்? இந்த செயல் தாழ்ந்து தாழ்ந்து நாயினும் தாழ்ந்த செயல் இல்லையா இது?
நம்மை பார்த்தால் பிறர் மதிக்க வேண்டும். நமது முகத்தில் காரி உமிழக்கூடாது. அவ்வாறான செயலை முதலில் விட்டொழியுங்கள். நான் என்ன கேட்கிறேன்னா, வன்னியர் சங்கம் தான் இப்படி ஒரு கேடுகட்ட புத்தியை இளைஞர்களிடம் வளர்க்குது என்றால், பெற்றோர்களுக்கு உங்களுக்கு அறிவில்லை? உங்கள் பிள்ளைகள் இவ்வாறு கேடுகட்டத்தனமாக போகிறார்களே என்ற குற்ற உணர்வு உங்களுக்கு இல்லை? பெற்றோர்கள் சரியாக இருந்தால் பிள்ளைகள் ஒழுக்கமாக இருக்கும். பெற்றோர்கள் ஒழுக்கம் கெட்டுவிட்டால் பிள்ளைகளும் ஒழுக்கம் கெட்டு போகும். அம்பேத்கர் மாமேதையாக இருப்பது உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் நீ படி, நீங்கள் படித்து மாமேதையாக வாங்க. அந்த உரிமையை அம்பேத்கர் அவர்கள் தான் உங்களுக்கு பெற்று தந்திருக்கிறார்கள். உங்களுக்கும் சேர்த்து தான் பெற்று தந்திருக்கிறார். 1945க்கு முன்னால் இந்தியாவில் படித்த அதிக சொத்து வைத்துள்ள 13% பணக்காரர்களுக்கு மட்டுமே வாக்குரிமை இருந்தது. தேர்தலில் இவர்கள் மட்டுமே போட்டியிட முடியும். அம்பேத்கர் போராடி கொண்டு வந்த அரசியல் சாசனத்தில்தான் 18 வயது பூர்த்தியாகிய இந்திய நாட்டின் எல்லா குடிமக்களுக்கும் வாக்குரிமை வேண்டும், அவர்களும் தேர்தலில் நிற்கும் உரிமை வேண்டும் என்ற சட்டம் கொண்டு வந்தார். அந்த சட்டத்தில்தான் நீங்களும் வெள்ளை சட்டை போட்டுக்கொண்டு தேர்தலில் நின்று ஓட்டு கேட்டு வருகிறீங்க. அந்த நன்றி கடனுக்குத்தான் அம்பேத்கர் சிலை மீதே நீங்கள் குண்டு வீசுறீங்க. சமூகம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது. சாதிக்கு ஒரு உலகம் தோன்றவில்லை. சாதிக்கு ஒரு சோறு, சாதிக்கு ஒரு காய்கறி, சாதிக்கு ஒரு காற்று, சாதிக்கு ஒரு சூரியன், சாதிக்கு ஒரு தண்ணீர் என்று இந்த உலகில் ஏதும் இல்லை. ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைக்கப்பட்டதுதான் உலகம். இதில் வேற்றுமை பார்ப்பது அறிவுகெட்டத்தனம். இல்லை இல்லை, சாதிதான் சமூகம் என்றால் டாக்டர் அம்பேத்கர் சொல்லுவது போல வீசும் காற்றில் விஷம் பரவட்டும்.